முக்கியமான ஒரு தகவலை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இப்பொழுது யுக்ரைனிய படைகளில் இணைந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் ஒரு சிலர் யுக்ரைனிய படையிலும் இருக்கிறார்கள், ஒரு சிலர் ரஷ்ய படையிலும் இருக்கிறார்கள். மொபிம பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு தருகிறது. யுக்ரைன யுத்தேட்ட குலிஹேவாயன் செப்பையு ஹிட்டப்பு அமுதா லொக்கன் சொயா மெஹுமாக் என்பதாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தினை தந்திருக்கிறது. இது குறித்து இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தில் பங்கேற்க நிமித்தம் அந்த நாடுகளின் உத்தியோகபூர்வ இராணுவ படைகளில் சேர்த்து விடுவதாக தெரிவித்து அங்குள்ள கூலிப்படைகளுக்கு இலங்கையில் உள்ள ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை ஆட்கடத்தலுக்கு உள்வாங்கும் திட்டமிட்ட செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. தற்போது வரையில் பெரும் எண்ணிக்கையிலான ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய தொழில் முகவர்களை கைது செய்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான செயற்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீஸ் மற்றும் புலனாய்வு அதிகாரிகளினால் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் கமல் குணரத்ன ஒரு அறிக்கையை விடுத்து கூறியிருக்கிறார். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தில் எமது நாட்டு பிரஜைகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எமது நாட்டில் 30 வருட காலம் இடம்பெற்ற பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்கு தமது உயிரை பணயம் வைத்து பாரிய பங்களிப்பை செய்த ராணுவ வீரர்கள் இந்த யுத்தத்தில் கூலிப்படைகளாக இணைந்து கொள்ளும் செயற்பாடுகள் அதிகரித்திருக்கின்றன. ராணுவ வீரர்கள் எமது தேசத்துக்காக உயரிய சேவையை ஆற்றி தாய்நாட்டுக்கும் எதிர்காலத்துக்காகவும் பெரும் பங்களிப்பு செய்துள்ளீர்கள். அவ்வாறு செய்து தமது உயிரை இல்லாமலாக்கிக் கொள்ளும் செயற்பாடுகள் தொடர்பில் எங்களின் கவலையை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்களின் சேவையை நாங்கள் மதிக்கிறோம். திருட்டு தொழில் முகவர்கள் சிலர் ஒன்றிணைந்து ஓய்வு பெற்றுள்ள ராணுவ வீரர்களை ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்துக்கு அனுப்பி வைப்பதற்கான மனித ஆட்கடத்தல்களையும் மேற்கொள்கிறார்கள். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் ராணுவத்தில் இணைந்து விடுவதாகவும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் போன்ற நகரங்களில் காணிகளை பெற்றுக் கொடுப்பதாகவும் குடும்பத்தாருக்கு ரஷ்யாவில் குடியுரிமை பெற்றுக் கொடுப்பதாகவும் பொய் வாக்குறுதிகளையும் அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 10 தொடக்கம் 19 லட்சம் ரூபாவை மாதாந்த சம்பளமாக பெற்றுக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து அவர்களை அந்த நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பல லட்சம் ரூபாவை பெற்றுக் கொடுப்பதாக கூறினாலும் அவ்வாறு எவ்வித நிதியோ அல்லது சம்பள கொடுப்பனவோ பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. இந்த யுத்தத்தால் உயிரிழந்தாலோ அல்லது பாரதூரமான காயங்கள் ஏற்பட்டாலோ அதற்காக எந்த நிவாரணமும் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. இந்த விடயங்களுக்காக ஏமாற்றமடைந்து பெரும் எண்ணிக்கையிலான ராணுவ வீரர்கள் அந்த யுத்தத்து களத்துக்கு சென்று போரில் பங்கு பற்றி ஒரு பகுதியினர் உயிரிழந்திருக்கிறார்கள், இன்னும் ஒரு பகுதியினர் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் விவரங்களும் காயமடைந்தவர்களின் விவரங்களும் எமக்கு இதுவரையில் தெரியவில்லை. அவர்களை பற்றி அறிந்து கொள்ள கடும் முயற்சிகளை மேற்கொண்டும் அந்த அரசுகளின் உத்தியோகபூர்வ இராணுவத்தில் இணைந்து கொள்வதாக இவர்கள் செல்லவில்லை. அங்குள்ள கூலிப்படைகளில் இணைந்து கொள்வதற்காகவே அங்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே வியாபார நோக்கில் மேற்கொள்ளப்படும் இந்த ஆட்கடத்தலில் சிக்கி உங்களின் வாழ்க்கையையும் அழித்துக் கொள்ள வேண்டாம் என ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். இதனுடன் தொடர்புடைய ஆட்கடத்தக்காரர்களை தேடி குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீஸ் புலனாய்வு பிரிவினர் இணைந்து விசேட சுற்றி வளைப்புகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது போன்ற ஆட்கடத்தலை முன்னெடுக்கும் நாட்டுக்காக சேவையாற்றிய ராணுவ வீரர்களை ஆட்கடத்தலில் இணைத்துக் கொண்டு ஏனைய நாடுகளின் கூலிப்படைகளுக்கு அனுப்பி வைக்கும் இவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். தற்போது வரையில் ஒரு சிலரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் மற்றும் எங்களுக்கு கிடைக்கும் ஏனைய தகவல்களூடாக நடவடிக்கை எடுத்து ஏனையவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கை எடுப்போம் என்பதாக கமல் குணரத்னவினூடாக இது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.